Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் சூசனையில் மீனலோசனை. சௌந்தரிய லகரியில் சூசனையாக உள்ள அநேக அழகுகளில் இன்னொன்று மீனாட்சியை பற்றியது. அதுவும் நேத்திர சம்பந்தமானது. மீனாட்சி என்றாலே மீன நேத்ரிதானே, மீனலோச்சனி என்றும் சொல்வது. லோகத்துக்கெல்லாம் பிரசித்தமாக வர பிரசாதினியாக இருக்கப்பட்டவள் மதுரை மீனாம்பிகை. ஆதியிலிருந்து இன்று வரை மகிமையோடு இருந்து கொண்டிருக்கிற அவள் கண்ணழகை வைத்தே பெயர் பெற்றிருப்பவள். அவளை பற்றி தேவி ஸ்தோத்திரங்களுக்குள் இரண்டு கண்கள் மாதிரி இருக்கும் லலிதா சகஸ்ரநாமத்திலும் சௌந்தரியலகரியிலும் சொல்லவில்லை. இதை நினைத்து பார்க்கும்போது குறையாக ஏமாற்றமாக இருந்தது. ஆனால் நன்றாக கவனித்து பார்த்த பிறகு குறை நிறையாயிற்று. இரண்டிலுமே மீனாட்சியை நேராக சொல்லாவிட்டாலும் சூசனையாக சொல்லித்தான் இருக்கிறது. உடைத்து சொல்லாததாலேயே அவளுக்கு ஜாஸ்தி விசேஷம் என்று தோன்றுகிறது. ஸ்தூலத்தை விட சூக்ஷமத்துக்குத்தானே விசேஷம் ஜாஸ்தி. லலிதா சகஸ்ரநாமம் அம்பாளை வர்ணித்து கொண்டு வரும்போது வக்திர லக்ஷ்மி பரிவாக சலன் மீனாபலோசனா என்று ஒரு நாமா சொல்கிறது. வக்திர லக்ஷ்மி என்றால் அம்பாளுடைய முககாந்தி. அது ஒரு பெரிய பிரவாகமாக பரிவாகம் இருக்கிறது. இப்படி முக தேஜஸ் பெருக்கெடுத்து ஓடுகிறது என்றால் நீர் பெருக்கில் மீன் இருக்க வேண்டுமே. இந்த காந்தி சமுத்திரத்தில் எங்கே மீன்? நீண்டு நீண்டு விளங்கும் அம்பாளுடைய நேத்திரம் இருக்கிறதே, அதுதான் மீன். லோச்சனம் என்றால் கண், லோகனம் என்றால் பார்ப்பது. பார்க்கப்படுவதால் தான் லோகம் என்றே பேர். மீன் மாதிரி வடிவத்தில் இருக்கிற லோச்சனம் மீனாபலோச்சனம். மீனாட்சி என்று அப்பட்டமாக சொல்லாமல் மீனாபலோச்சனா என்று சொல்லி இருக்கிறது. ஒரு குறை தீர்ந்தது. சௌந்தரிய லகரியில் என்ன வருகிறது? அநேக நகரங்களோடு அவளுடைய நேத்திரத்தை சம்பந்தப்படுத்தி சொன்ன ஸ்லோகத்தில் மதுரா என்பது தென் மதுரையானால் மீனாட்சியின் பெயரை சொல்லாவிட்டாலும் ஊரை சொன்னதாயிற்று. அது தவிர இதில் அம்பாளின் கண்களை வர்ணிக்கும் அநேக ஸ்லோகங்களில் ஒன்றில் ஸ்லோகம் 56 முதலிரண்டு வரிகள். தவாபர்ணே தவ அபர்ணே கர்ணே ஜப நயன பைசுன்ய சகிதா நிலீயந்தே தோயே நியதம் அனிமேஷா சபரிகா. அபர்ணே அபர்ணா என்ற பெயருடைய அம்பிகையே பர்வத ராஜகுமாரியாக அம்பாள் அவதாரம் பண்ணி பரமேஸ்வரன் தன்னை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டுமென்று கடும் தபசிருந்த காலத்தில் மற்ற ரிஷிகள் மரத்திலிருந்து தானே உதிரும் சருகை மட்டுமாவது சாப்பிட்டார்கள் என்றால் இவளோ அதை கூட சாப்பிடாமல் சுத்த உபவாசம் இருந்ததால் அபர்ணா என்ற பெயரை பெற்றாள் என்று காளிதாசர் சொல்லி இருக்கிறார். பர்ணம் இலை, இலை கூட சாப்பிடாமல் இருந்தவள் அபர்ணா. தவ உன், கர்ணே காதில், காதிடம், ஜப நயன பேசுவது போன்ற கண்கள், பைசுன்ய சகிதா தங்களை பற்றி கோள் சொல்கின்றன என்று பயமடைந்தவையாயின. சபரிகா பெண் மீன்கள், அனிமேஷா கண் மூடாதவையாகி, தோயே ஜலத்துக்குள், நிலீயந்தே முழுகி விடுகின்றன என்பது. நியதம் நிச்சயம். மீன் ஏன் எப்போதும் ஜலத்தின் மேல் மட்டத்தில் நீந்தாமல் உள்ளுக்குள்ளேயே நீந்தி கொண்டிருக்கிறது? இதற்கு இங்கே ஆச்சாரியார் ஒரு காரணம் கல்பிக்கிறார். காதளவோடும் அம்பாளின் கண்களை மீன்கள் பார்த்தன. லோகத்தில் ஒரு புல் பூண்டு புழு பூச்சி கூட விட்டு போகாமல் ஜெகன்மாதா விழிகளை சகல திக்குகளிலும் திருப்பிக் கொண்டே இருக்கிறாள். அப்போது ஒவ்வொரு சமயம் அவை கண்கோடிக்கு வரும்போது காதை தொட்டுவிடும் போலிருக்கிறது. அப்போது அவை காதிடம் ரகசியம் பேசுகிற மாதிரி மீன்களுக்கு தோன்றுகிறது. என்ன ரகசியம்? உருவத்தில் இந்த மீன்கள் அந்த கண் மாதிரி தான் இருக்கின்றன. சமஸ்த லோகானுகிரகத்துக்காக அந்த கண்கள் ஓயாமல் சஞ்சலிப்பதை பார்த்து காப்பி அடிக்கிறது போலத்தான் இந்த மீன்களும் ஓயாமல் ஒளியாமல் ஜலத்திலே சஞ்சரித்து கொண்டே இருக்கின்றன. இதனால் மீன்களுக்கு பயம் பிடித்து கொண்டு விடுகிறது. அம்பாளுடைய கண்கள் அவளுடைய காதிடம் மீன்கள் என்னோடு போட்டி போடுகின்றன என்று ரகசியமாக கோள் சொல்கின்றனவோ என்று பயம். கண்களுடைய பெட்டிஷனை கேட்டு மகா பராசக்தியானவள் இந்த அல்ப ஜந்துக்களான மீன்களின் மேல் ஆக்ஷன் எடுக்க வந்துவிட்டாள். இந்த பயத்தினால்தான் நீர்மட்டத்தின் மேல் பரப்பில் நீந்தாமல் அவை உள்ளுக்குள் மறைவாக முழுகி விடுகின்றன. தோற்றுப்போன துரியோதன் மடுவுக்குள் போய் ஒளிந்து கொண்ட மாதிரி அம்பாளின் கண்ணழகுக்கு தோற்றுப்போன மீன்கள் ஜலத்தின் உள்மட்டத்துக்கு போய்விடுகின்றன. சபரிகா என்றால் பெண் மீன்கள் என்று அர்த்தம்.
பைசுன்ய என்றால் கோள் சொல்வது, கோழி மூட்டுவது என்கிறோமே அது. சகிதா என்றால் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கிறவை என்று அர்த்தம். அம்பாளின் கண்ணோடு யுத்தம் செய்தால் வடிவழகு, சஞ்சரிக்கும் சாமர்த்தியம் இரண்டிலுமே தோற்று போய்விடுவோம் என்றே மத்ஸ்யங்கள் ஜலத்துக்குள் அஞ்ஞாதவாசம் ஆகிவிடுகின்றன. மதுரை மீனாட்சி ஆலய பொற்றாமரை குளத்தில் மீனே இருப்பதில்லை. காரணம், அவளுடைய கண்ணழகில் வெட்கி அது அங்கே தலை காட்டுவதில்லை என்று ஒரு பிரசித்தி ஏற்பட்டிருக்கிறது. அம்பிகையின் நேத்திரங்களுக்கு மத்ஸ்யத்தை ஒப்புமை சொல்லி அது ஒளிந்து கொண்டதாகவும் கூறுகிற இந்த சௌந்தரிய லகரி ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் மீனாட்சியைத்தான் சூசனையாக குறிப்பிடுகிறார். இரண்டாவது குறையும் தீர்ந்தது. அனிமேசா கண்ணை கொட்டாமல் என்று ஸ்லோகத்தில் மீனை பற்றி சொல்லியிருக்கிறது. கண் கொட்டுகிற நாழிதான் நிமிஷம் என்பது. அம்பாளும் கண் கொட்டுவதில்லை என்று இதற்கு முன் ஸ்லோகத்தில்தான் இதே நிமேஷ பத பிரயோகம் பண்ண சொல்லி இருக்கிறார். அவள் கண் மூடி திறப்பதிலேயே லோகத்தின் சிருஷ்டியும் அழிவும், திறந்தால் சிருஷ்டி, மூடினால் அழிவு. அப்படி அழியக்கூடாதே என்றே கண் கொட்டாமல் இருக்கிறார் என்கிறார். தேவஜாதியில் எவரும் கண் கொட்டுவதில்லை. அதற்கே அம்பாள் விஷயமாக இப்படி ரக்ஷண கருணையை காரணமாக கல்பித்திருக்கிறார். இன்னொரு காரணமும் தோன்றுகிறது. கண் கொட்டுகிற அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில், வினாடி துகளில் லோகத்து குழந்தைகளுக்கெல்லாம் தன் கடாட்சாமிர்தம் கிட்டாமல் போய்விடுமே, அப்படி ஆகப்படாதே என்றுதான் அம்பாள் கண் கொட்டாமல் இருக்கிறாள் என்று. மீனையும் ஏன் அப்படி சொன்னார்? மீன் தூங்குவதில்லை என்று ட்ரெடிஷ்னல் பிலீஃப், மரபு வழி நம்பிக்கை. அதற்கே ஆச்சாரியால் கண்ணின் கோழி பெட்டிஷன் காதில் விழுவதை கேட்டு அம்பாள் எங்கே தன்னோடு சண்டை போட ஜலத்தின் அடிமட்டத்திற்கும் வந்து விடுவாளோ என்றுதான் அங்கேயும் மீன் கண் கொட்டாமலே அலர்ட்டாக உஷாராக இருந்து கொண்டிருக்கிறதென்று காரணம் கல்பிக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.